வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வந்து ஒரு மெடிசன் செய்ய போகிறேன். என்னடா பாட்டி எடுத்தோடனே வேப்பிலையை காட்டுறாங்கன்னு நினச்சிக்கிட்டிங்களா? அப்படிலாம் இல்லை, பாட்டி ஒரு நல்ல மெடிசன் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது என்னென்னா, வேப்பிலையை இப்போ அரைக்க போகிறேன். வேப்பிலையை நல்லா போட்டு அரைச்சிட்டு, அம்மி இருந்தால் அம்மியில் அரைங்க. அம்மி நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் அரைக்காதீங்க, மிக்சியில் அரைச்சிக்கோங்க. தனியாக ஒரு மிக்சி இருக்கும் இல்லையா, அதில் அரைச்சிக்கோங்க. அது கூட மஞ்சத்தூள். இது எதுக்காக இந்த மாதிரி மெடிசன் செய்கிறேன்டா, நாய்களுக்காக, தெரு நாய்ங்களுக்கு. ரொம்ப இப்போ நான் சாப்பாடு போடுறேன் இல்லையா, அதில் ஒரு 2 நாய், இந்த தர்மலிங்கமும் இன்னொருத்தனும், தர்மலிங்கம் இன்னொருத்தன் வந்து கிரி ஒருத்தன் இருக்கிறான், தர்மலிங்கம் ஒருத்தன் இருக்கிறான், ரமேஷ். இவங்க 3 பேருக்கும் சொறி. இந்த பனிக்காலத்தில் வந்து நிறையா சொறி எல்லா நாய்க்குமே வரும், தெரு நாய்க்கெல்லாம். அவங்க வந்து நம்ம போடுற சாப்பாடு மட்டும் சாப்பிட்றது இல்லை இல்லையா, எல்லா பக்கமும் எல்லாம் சாப்பிட்டு வருவாங்க. அதனால் அவங்க சொறி போட்டு கடிச்சு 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 அவங்க தோலையே வாழெல்லாம் புண்ணாயிருச்சு. பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, நம்ம ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறோம் இல்லையா, அவங்க யார் நம்மளை அன்பாக நம்மளை தேடி வர்றாங்க, நம்ம அவங்களுக்கு சாப்பாடு போடுறோம். அந்த மாதிரி மனசாட்சி உள்ளவங்க இந்த மாதிரி பாட்டி செய்கிற மெடிசனை செஞ்சு அவங்களுக்கு இந்த மாதிரி இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு, அது கூட சுடுதண்ணி, நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சு, அது அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கக்கூடாது. சுடுதண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் அந்த கலவையை ஊற்றி, அது கூட மஞ்சத்தூள். இப்போ நான் 150 கிராம் வேப்ப இலை எடுத்திருக்கேன், 3 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கிறேன். இந்த 150 கிராம் வேப்ப இலைக்கும் இந்த 3 ஸ்பூன் மஞ்சத்தூளுக்கும் கரெக்டாக இருக்கும். சுடுதண்ணி வந்து 1.5 லிட்ரு ஊற்றணும். ஊற்றி நல்லா நல்லா நம்ம அதை கொஞ்சம் நேரம் அப்படியே குப்புன்னு மூடி வச்சிடணும். சுடுதண்ணி அதில் அரைச்சி அந்த கலவையில் சுடுதண்ணி ஊற்றி வைக்கிறோம் இல்லையா, அப்போ நம்ம குப்புன்னு மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து திறக்கணும். அந்த ஆவியெல்லாம் நின்ற உடனே திறந்து என்ன பண்ணுங்க, வடிகட்டி அதை என்ன பண்ணுங்க, வடிகட்டி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் அடித்து அவங்க தூங்கிட்டு அவங்கள கூப்பிட்டு அவங்க முதுகுலலாம் கொஞ்சம் அடித்து விட்டோம்னா அவங்களுக்கு சுத்தமாக வராது, அது போயிடும். அப்புறம் அடுத்த வருஷம் திரும்பி வந்தால் அடுத்த வருஷம் திரும்பி அந்த வருஷம் பூராமே அவங்களுக்கு எல்லாம் ஆறி போயிடும், வரவே வராது. நான் அப்படி தான் எல்லாருக்கும் அடித்து விடுவேன். எல்லோரும் பார்த்தீங்கன்னா நீங்கன்னா பார்ப்பீங்க, என்னுடைய இங்கே வர சாப்பிட வர நாய்ங்கள்லாம் பார்ப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அந்த 3 பேர் மட்டும் எங்கேயோ நல்லா போய் சுற்றிட்டு எங்கேயோ குப்பை மேட்டில் படுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நல்லா சொறி பிடிச்சிருக்குது. சொறி பிடிச்ச நாய்ங்க கூட சேர்ந்தா கூட சொறி பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு தான் இந்த மெடிசன் செய்கிறேன். அந்த மாதிரி நாய்ங்களுக்கு சோறு போடுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சிங்கன்னா அவங்க கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பாங்க. சொரிஞ்சு சொரிஞ்சு உட்கார இடத்துல சொரிஞ்சு கடிச்சு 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 அவங்க வாழெல்லாம் புண்ணாக இருக்குது. இங்கே தடியன் ஒருத்தன் படுத்திருப்பான், தர்மலிங்கம், அவன் வாழெல்லாம் பார்த்தீங்கன்னா புண்ணாயிருச்சு. இப்போ அவனுக்கு தான் மெயினாக அந்த மருந்து செய்கிறேன். இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இது எப்படி கலக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்க, பாட்டி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அதில் ஊற்றிக்கிறலாம். நான் இதுக்குன்னே ஒரு மிக்சி உங்களுக்கு இதெல்லாம் அரைக்கிறதுக்கு நான் பயோ என்சைம்ஸ் பண்ணுவேன். பயோ என்சைமெண்ட் அது எனக்கு சரியாக சொல்ல வரமாட்டேங்குது. அது வந்து அடிக்கடி பண்ணுவேன் பாட்டி. அப்போ அதெல்லாம் அரைக்கிறதுக்கு வேண்டி ஒரு மிக்சி தனியாகவே வச்சுருப்பேன். மிக்சி பாக்ஸு ஒரு பாக்ஸு தனியாகவே வச்சுருக்கேங்க அதுக்கு நான். அந்த மாதிரி நீங்கள் தனியாக ஒன்று வச்சுக்கோங்க. அதே மாதிரி குக்கர்லாம் பழசாகிட்டா கூட ஒரு குக்கர் எல்லாத்தையும் சீக்கிரம் கொண்டு போய் பழைய பாத்திரத்து கடையில் போட்டுறாதீங்க, வச்சுருங்க. அது நம்மளுக்கு பழசு, நம்ம எதையாவது ஒன்று பண்ணோம்னா அது யூஸ் ஆகும். பழைய பொருளெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி போடுங்க. பழைய பொருள் ஏன் போட வேணாம்னு நான் சொல்கிறேன்னா, பழைய பொருளை வடை சட்டி, நம்மளுக்கு தோசைக்கல், இதெல்லாம் தோசைக்கல் வச்சுருந்தீங்கன்னா பிரியாணி தம் போடுறதுக்கு உதவும். பழசாயிடுச்சுன்னா வச்சுருங்க, ஒரு மூலையில் போட்டு வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும். பழைய சட்டிங்க ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா, நம்ம ப்ரெட்லாம் செஞ்சோம்னா குக்கர், பழைய குக்கர் இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா வச்சுருங்க. ரெண்டு வச்சுருந்தீங்கன்னா ஒன்றை போட்டு ஒன்று பத்திரமா வச்சுருங்க. குக்கர் நம்ம ப்ரெட் செய்கிறது, பன் செய்கிறதுக்கு, ஏதோ ஒன்று நம்ம ஆவியில் வேக வைக்கிற பொருளுக்கு செய்கிறதுக்கு அது யூஸ் ஆகும், வச்சுக்கோங்க. இப்போ பாட்டி இந்த 3 ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லோரும் செஞ்சு அவங்க ஓடுவாங்க, இருக்க மாட்டாங்க. நம்ம ஏதோ மருந்து போட போகிறோன்னு ஓடுவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சி ஒரு 2-3 தடவையாவது பிடிச்சி பிடிச்சி ஸ்ப்ரேயில் வச்சு அடித்து விட்டோம்னா அது அவங்களுக்கு ஒட்டிடும். அந்த புண்ணை பார்த்து அடித்து விடணும். இப்போ பாருங்கள், சுடுதண்ணி வச்சுருக்கிறேன் பாட்டி. சுடுதண்ணி ஊற்றிடலாம். 1.5 லிட்டர் சுடுதண்ணி ஊற்றணும். 3 ஸ்பூன் போட்டிருந்தேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம பண்ணி, இது கணக்கெல்லாம் கிடையாது, எவ்வளோ தேவையோ நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, ஸ்ப்ரே பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ எல்லாத்துக்கும் நம்ம வளர்க்குற, நம்மக்கிட்ட சாப்பிட வர நாய்க்குன்னு தான் இல்லை, எந்த நாய்க்காக இருந்தாலும் ரொம்ப அவஸ்தைப்பட்டால் அவங்களுக்கு இந்த மாதிரி அடித்து விடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஆறுதலாக இருக்கும், கொஞ்சம் நிம்மதியாக தூங்குவாங்க. சொரிஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்களா, பாவமாக இருக்குது. இதை நல்லா அப்படியே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம். நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி ஊற்றிட்டோமா, இதை அப்படியே நல்லா மூடி வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு நல்லா ஆறினோடனே வடிகட்டி, இது பாட்டி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன், இருந்தாலும் வடிகட்டணும். நல்லா வடிகட்டி அதுங்களுக்கு ப்ரெஸ் பண்ணணும். நம்ம இந்த ப்ரெஸ் பண்ணுறது அது என்னது, ரூம் ப்ரெஸ்னர்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ப்ரெஸ்னர் அது உள்ளே ஊற்றி நம்ம ப்ரெஸ் பண்ணி அவங்களுக்கு பிடிச்சோம்னா நல்லா பிடிச்சிக்கிட்டு நம்ம கொஞ்சுற மாதிரி அவங்கள பிடிச்சிக்கிட்டு ஒருத்தர் நல்லா பெல்ட்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அடித்து விட்ருங்க, பட்டு பட்டுன்னு அடித்து விட்ருங்க. சீக்கிரம் அது நல்லா ஆயிரும். சீக்கிரம் ஒரு 2 தடவை 3 தடவை அடித்து விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஆறி போயிடும். அந்த மாதிரி எந்த நாய்ங்களுக்கு அந்த மாதிரி இருக்கோ அவங்களுக்கு அடித்து விடுங்க. உங்களுக்கு வந்து நான் வந்து நம்ம வந்து எது செஞ்ச சாமிக்கு கோயிலில் போய் வேண்டிக்கிட்டு எனக்கு அதை செய், இது இல்லை, எனக்கு நிறைய பணம் இல்லை, காசு இல்லை, வீடு இல்லை, வீடு கட்டணும், நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு சாமிக்கிட்ட கேட்டோம்னா சாமி எடுத்து நம்மளுக்கு உடனே இந்தா உனக்கு பணம், கஷ்டப்படுறியா இந்தான்னு தூக்கி கொடுக்காது. நம்ம உழைச்சாதான் அந்த காசு வரும். அந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு வேண்டிக்கிட்டு உக்காந்துருந்தோம்னு வச்சுக்கோங்க, எனக்கு அது சரியில்லை, எதுவுமே நடக்க மாட்டுது எனக்கு இப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, உட்காந்துக்கிட்டே எல்லாம் நினச்சோம்னா அதெல்லாம் நடக்காது. நம்ம உழைச்சா தான் எல்லாமே கிடைக்கும். நம்ம உழைப்பில் தான் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறணும். ஓகேவா? அந்த மாதிரி எதுவுமே நம்ம செஞ்சால் தான் அது நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக நம்ம இந்த நாய்க்கு தானே பண்ணுறோம், அது கிடைச்சோம்னா என்ன வரப்போகுது அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி மனசு இருந்தால் குப்பையில் போட்டுருங்க. அந்த மனசு வச்சுக்கிறாதீங்க. யாருக்காக இருந்தாலும் நம்ம நல்லது செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இதை ஏன் சொல்ல வந்தேன்னா, நம்ம எதிர்பார்த்து இதை செய்யக்கூடாது. அதுக்கு என்ன கிடைக்கும், அதுக்கு பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்த்து நம்ம இதை செய்யக்கூடாது. எதிர்பார்க்காம செய்கிறது தான் அதுவும் அவங்களுக்கும் போய் சேரும், நம்மளுக்கும் அது போய் வந்து சேரும். எதையும் எதிர்பார்க்காதீங்க. அவங்களுக்கு வந்து கஷ்டப்படாமல் இந்த மாதிரி பாட்டி சொன்ன மெடிசனை செஞ்சு அடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரிலாம் பண்ணணும்ப்பா, அவங்க அவஸ்தைப்பட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஓகேவா? நான் பாட்டி லிக்விட்லாம் எதுக்கு எடுத்து அங்கே வச்சுருக்கேன்னா, ஒருத்தர் கேட்டிருக்குறாங்க, அவங்க வருவாங்க, அவங்களுக்கு அதனால் 5 லிட்ரு ஆர்பிக் கேட்டிருக்குறாங்க, 3 லிட்ரு சோப் ஆயில் கேட்டிருக்காங்க. அதனால் பாட்டில்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். கெமிக்கல் கேட்குறவங்களுக்கும் கெமிக்கல் கொடுப்பேன், பயோ என்சைம் கேட்குறவங்களுக்கும் அவங்களுக்கும் கொடுப்பேன். அது நிறைய பேர் கேட்க மாட்டாங்க, யாரோ ஒருத்தர் வேணும்னா கேட்பாங்க. நம்ம தான் அதை புழங்காமல் இருக்கோம். வெளியூர்லலாம் வடநாட்டிலலாம் நிறையா அந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு பயன்படுத்துகிறாங்க. அவங்க புத்திசாலிங்க, நிறைய பயன்படுத்துகிறாங்க. நம்ம தான் அதை பயன்படுத்துறது. ஓகேவா? இதே மாதிரி நான் ப்ரெஸ் பண்ணுற போது காமிக்கிறேன். நல்லா ஆறட்டும். ஆறினோடனே பாட்டி வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றிட்டு அவங்க வருவாங்க, கொஞ்சம் நேரத்தில் சாப்பிட்றதுக்கு வருவாங்க. அப்போ வந்து இதை கொடுத்துட்டு தான் அப்புறம் தான் சாப்பாடு. அவங்க முகத்தில் இல்லை, வால் பக்கம், முதுகு பக்கம் நிறைய இருக்குது. இந்த பாருங்க, ஒருத்தர் சொரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்தா படுத்துட்டு இந்தா எப்படி சொரிஞ்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க. இதை அடித்தோம்னா அவங்களுக்கு வராது அதெல்லாம். இவர் வெளியவே போக மாட்டார், அங்கங்கே இதுக்குள்ளேயே அங்கங்கேயும் சுற்றிக்கிட்டு இருப்பார். இவர் தான் கிரி. இவருக்கு அந்த வாலுக்கிட்ட நிறைய இருக்குது, அது அடித்து விடணும். நல்லா ஆறட்டும். அடிக்கும்போது பாட்டி காமிக்கிறேன். ஓகேவா?
வா வா வா, இந்தா இந்தா, நல்ல பையன்ல, நல்ல பையன்ல, வா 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 வா, நல்ல பையன்.
இங்க வா, வேணாம். வா. முதுகுக்கான் முதுகுக்கான். ம், நல்ல பையன் கிரி, நல்ல பையன். ம், உன் நல்லதுக்கு தானே செய்கிறேன் பாட்டி, நல்லதுக்கு தானே, நல்லதுக்கு தானே. அப்போ தான் உனக்கு எல்லாம் நல்லாயிரும், இந்த சொரியெல்லாம் வராது. ஆ இது ஆ இங்கே வா, இன்னும் கொஞ்சம் இருக்குது, வாடா. அங்கே எங்கே போகிற? வா. ஆ நல்ல பையன் கிரி, நல்ல பையன்ல கிரி, நல்ல பையன். ஆ வந்த உடனே அவனுக்கும் கொஞ்சம் தேய்ச்சி விடலாம். ம், இது இந்த பக்கம் எடுமா கொஞ்சம். கிரி வா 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 வா. ஆ சரி சரி சரி, வேணாம், கையை கடிக்காதன்னு வா. நான் அதை எடுக்கலை, அதை எடுக்கலை. ம் போ. டேய் தர்மலிங்கம் இங்கே வா.
பாட்டி முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு போட்டு விட்டேன். அதே மாதிரி டெய்லி அவங்களுக்கு வர்றவங்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரி போட்டு சாப்பாடு கொடுத்து மெதுவாக அவங்கள கூப்பிட்டு நான் போட்டு விட்டுருவேன். எல்லாமே இந்த வருஷம் வருஷம் நான் இப்படி தான் செய்வேன் பாட்டி. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் இந்த உதவியை அவங்களுக்கெல்லாம் செய்யுங்க. நன்றி.